குறை ஏதும் வருமோ கண்ணன், குறை ஏதும் வருமோ கண்ணன். குழலோசை கேட்போர்க்கு குறை ஏதும் வருமோ கண்ணன். குழலோசை கேட்போர்க்கு இறை பற்று பெருகாதோ அவன் பாதம் தொழுவோர்க்கு குறை ஏதும் வருமோ கண்ணன். நிறை பெற்ற பேரின்பம் நிறை பெற்ற பேரின்பம் அருள்வான் கோவிந்தன். நிறை பெற்ற பேரின்பம் அருள்வான் கோவிந்தன். அவன் திருநாமம் உளம் உருகி தினம் பாடி மகிழ்வோர்க்கு நிறை பெற்ற பேரின்பம் அருள்வான் கோவிந்தன். அவன் திருநாமம் உளம் உருகி தினம் பாடி மகிழ்வோர்க்கு குறையேதும் வருமோ கண்ணன். குழலோசை கேட்போர்க்கு இறை பற்று பெருகாதோ அவன் பாதம் தொழுவோர்க்கு குறையேதும் வருமோ கண்ணன். இடையில் பட்டாடை மின்ன குழலில் மயில் பீலி அசைய, இடையில் பட்டாடை மின்ன குழலில் மயில் பீலி அசைய, பாதச்சிலம்பொலிக்க விரைந்தோடி வரும் கண்ணன். பாதச்சிலம்பு ஒலிக்க விரைந்தோடி வரும் கண்ணன். முகமலர சிரித்து வெண்ணெய் உண்ணும் அழகை காண்போர், முகம் மலர சிரித்து வெண்ணெய் உண்ணும் அழகை காண்போர். உணர்ந்த சுகம் உலகோர்க்கு உணர்த்த சொற்கள் உண்டோ என்பர். உணர்ந்த சுகம் உலகோர்க்கு உணர்த்த சொற்கள் உண்டோ என்பர். குறையேதும் வருமோ கண்ணன். குழலோசை கேட்போர்க்கு இறை பற்று பெருகாதோ அவன் பாதம் தொழுவோர்க்கு குறையேதும் வருமோ கண்ணன்.